ஒரு இடத்துல அவர் பாதிப்படைஞ்சிருக்கிறாரு, கஷ்டப்பட்டிருக்கிறாரு, நிறைய உடல் ரீதியான வேதனை அனுபவிச்சிருக்கிறாரு. அதனால அவர் இடத்துல அது கரெக்டு. தூக்கம் வருது அவர் இடத்துல, அது சரி. ஆனால் நம்ம வந்து அப்படி எடுக்க முடியாதுல்ல, அதுதான் உண்மை அப்படின்னு எடுத்துட முடியாது இல்லையா? பின்புலம் என்ன? இந்த இந்த கஷ்டத்துக்கு, இந்த நிகழ்வுக்கு இவர் பட்ட அந்த துயரம் துன்பத்துக்கு பின்புலமும் என்ன? இவர் சொல்கிறது தான் உண்மையா? அதுதான் நடைமுறையா? இல்லை இவங்க முன்னோர்கள் இருக்கு இல்லையா, அவங்க பாட்டனார்லேருந்து வரணும். பாட்டனார் என்ன பண்ணி வச்சுருக்காரு, அவங்க தாத்தா என்ன பண்ணி வச்சுருக்காரு, அவங்க அப்பா என்ன பண்ணி வச்சுருக்காரு, இவர் முன்ஜென்மத்தில் இவர் என்ன பண்ணியிருக்காரு, இதெல்லாம் இருக்குல்ல. ஒரு காரியம் மாத்திரம் இவ்வளோ தூரம் அடிச்சு நொறுக்காதில்ல.
ம்.
அதுக்கு ஒன்றுக்கு ஒன்று ஒன்றுக்கு ஒன்று சப்போர்ட்டாக இருக்கும். சரியா? முன்ஜென்மத்தினுடைய முன்னோர்களுடைய கர்மாவில் மாட்டியிருந்தா, கர்மா வந்து எப்போவுமே நடைமுறைப்படுத்திட்டு அதை திசை திருப்பி விட்டுட்டு தானே போகும்.
ம்.
அது நமக்கு சராசரி மனுஷங்களுக்கும் சராசரி வாழ்க்கையில் இருக்கிறவங்களுக்கும் தெரியாது இல்லையா?
உண்மைதான், உண்மைதான் சாமி, தெரியாது.
சரி, அப்போ அதுக்கு என்ன செய்யணும், அது என்ன பண்ணணும், அதை வந்து கரெக்டாக தெளிஞ்சு இந்த மாதிரி அந்த மாதிரி சோதி இருந்தால் முத்து போட்டு பார்த்துடலாம்.
இந்த 21 தலைமுறை சொல்கிறாங்களா, அது எப்படி?
21 தலைமுறை என்ன?
முன் ஜென்ம 21 தலைமுறை, மூவேழு 21.
7 தான், அதை தாண்டியெல்லாம் இல்லை.
அதை தாண்டிலாம் இல்லை.
7வே யாரும் பிடிக்கிறது இல்லை, 4 தாண்டறது இல்லை, அப்புறம் 21க்கு எங்கே போகிறது? ஆ சார்,
அதுதான் 21 தலைமுறைக்கு
அதெல்லாம் சும்மா கதைக்கு சொல்கிறேன்.
அப்படி.
அதுன்னு சொல்லப்போனால் 21 தெய்வம் 61 பந்தின்னு சொல்லுவாங்க. அந்த கதையில் இது ஒன்று சேர்த்துக்கிறது புரிஞ்சுது.
அது காவல் தெய்வம் அது சொல்கிறாங்க. கருசாமிக்கு அப்படி தான் சொல்லுவாங்க.
எல்லா சாமிக்கும் சொல்லுவாங்க, அந்த சாமிக்கு மாத்திரம் இல்லை, நிறைய சாமிக்கு அதுதான்.
எல்லா சாமி
ஆமாம்
61 பந்தி 21 வீட்டுக்காரங்க அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆமாம், அதுதான் தவிர அதையெல்லாம் ஒன்றும் இது கிடையாது. நம்ம வந்து எல்லாமே உண்மையெல்லாம் எடுத்துட முடியாது.
எடுத்துட முடியாது.
நீங்கள் இப்போது அதான் சொல்கிறேன், உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் நிறைய துயரப்படுறீங்க, கஷ்டப்படுறீங்க, வேதனைப்படுறீங்க. எப்படி சொல்கிறது, அது பாதாளத்தில் கூட நின்று மீண்டு வராமல் இருக்க முடியுது. அதுக்கு நீங்கள் சொல்கிறதான் காரணமா அப்படின்னு முடிவுக்கு வர முடியாது இல்லையா?
நம்ம கஷ்டம் நம்மளை சொல்ல வைக்குது. ஆனால் அது உண்மையா அப்படின்னு நமக்கு தெரியுமா?
உண்மையானு தெரியாது சார்.
அப்புறம் என்னை போல், உங்களை போல், அவங்கள போல், அவங்கள போல் சொன்னதை வச்சு தானே நாம் வெளிப்படுத்துகிறோம். அப்படித்தானே வெளிப்படுத்துகிறோம். இதுதான் உண்மை அப்படின்னு நம்ம வந்து முடிவுக்கு வர முடியாது இல்லையா? அப்போ அதுதான் முடிவுக்கு வரணும் அப்படின்னா என்ன? ஆன்மாவோட ஆன்மாவை கலந்து எவன் ஒருத்தன் பயணம் பண்ணுறானோ அவனால் மாத்திரம்தான் அந்த முடிவுக்கு வர முடியும். எப்படி?
ஆன்மாவோட ஆன்மாவை கலந்து பயணம் பண்ணுவோம்.
ஆன்மாவோட ஆன்மாவை கலந்து எவன் ஒருத்தன் பயணம் பண்ண கற்றுருக்கிறானோ அவனால் மாத்திரம்தான் அந்த உண்மையை கண்டுபிடிக்க முடியும். சரியா? ஏற்கனவே அந்த மாதிரி இடத்துல கலந்து பயணம் பண்ணக்கூடியவங்க ஒட்டுமொத்த தேசத்துலேயும் பிரபஞ்சத்துலேயும் இருக்கிறது 3 பேருன்னு நான் பல முறை சொல்லிக்கிட்டே இருக்கேன். இந்த 3 பேரை தாண்டி இப்போ நான் சொன்ன அடிப்படைக்குள்ள பயணம் பண்ண முடியாது. சரியா? அப்படி பயணம் பண்ணுற 3 பேர்த்தில் 2 பேர் உங்கள் கண்ணுக்கே தெரிய மாட்டாங்க. கண்ணுக்கே தெரிய மாட்டாங்க. ஒருத்தன் மாத்திரம் கண்ணுக்கு தெரியுவான். அவன் சொல்கிறத நீங்கள் கேட்பீங்களா? நான் இவ்வளோ கஷ்டப்பட்டு இவ்வளோ வேதனைப்பட்டு நொம்பளத்தில் இருக்கேன், நான் எங்கேயெல்லாம் போய் எதெல்லாம் கேட்டு தெரிஞ்சுட்டு வந்திருக்கேன், இவர் எதுவுமே இல்லைன்னு சொல்கிறாரு, இவெல்லாம் என்ன மனுஷன்னு சொல்லிட்டு போயிருவீங்க. அப்படி சிம்பிளாக அப்படி தூக்கி போட்டு போயிடுவீங்க. புரிஞ்சதை நான் சொல்கிறது? அதுதான் நாங்கள் என்ன சொல்கிறோம், உங்களை நீங்களே ஏமாற்றிக்கிறீங்க, ஏமாறுறீங்கன்னு சொல்லுவோம். நீங்கள் மற்றவங்ககிட்ட ஏமாறல, உங்ககிட்ட நீங்களே ஏமாந்துடுறீங்க. புரிஞ்சுது சொல்கிறது இல்லை?
உங்களில் ஒருவன் இருக்கு, அவனை தேடி பிடிக்கணும்.
தேடிப்படி உனக்குள்ள ஒருத்தர் இருக்கிறான், நீ அதை கேட்க, அதை ஆராயாமல், அதை கேட்காம, அங்கே முடிவு எடுக்காமல், நீ வந்து அவன் சொன்னான் இவன் சொன்னான் அவன் கேட்டான் இவன் கேட்டான்னு சொல்லிட்டு நீ ஓடிக்கிட்டு தேடிச்சுன்னா எப்படி இருக்கும்? அது இல்லை இல்லை, எல்லாத்துக்குள்ளேயும் இருக்கிறாங்க. ஆன்மாங்கிறது வந்து ஆணுக்கும் பெண்ணுக்கும் ஒரே நிலை தான். ஆணுக்கு ஒரு ஆன்மா, பெண்ணுக்கு ஒரு ஆன்மாலாம் கிடையாது. ஒரே நிகழ்வு தான், ஒரே நேர்கோடு தான் ஆன்மாவுக்கு. நம்ம சரீர இது இந்த பொம்மை வடிவம் தான் மாற்றம். பெண் வடிவம் ஆண் வடிவம்ங்க. அதுலேயே ஒருத்தர் இப்போ குண்டா இருக்காங்க, ஒருத்தர் ஒல்லியாக இருக்காங்க, ஒருத்தர் உயரமாக இருக்காங்க, குள்ளமாக இருக்காங்க இல்லையா? அந்த வடிவம் தான் வேற வேறையே தவிர ஆன்மாவுக்கு அது இல்லை. இல்லை, ஆன்மா வந்து ஒரே நேர்கோட்டில் தான் இருக்கும், அது ஒரே வேகத்தில் தான் இருக்கும் எல்லாத்துக்குமே. உன்னுடைய ஆன்மா தான் இயற்கை. எப்படி?
ஆன்மா தான் இயற்கை.
உங்களுக்குள்ளே இருக்கிற ஆன்மா தான் இயற்கை.
இயற்கையே நமக்குள்ளே தான் இருக்குங்கிறது நமக்கு தெரியாமல் நாம் இன்னொரு பக்கம் இருக்குன்னு தேடிட்டு போனால் பிற முருகனாவது பிறகு எப்படி சொல்கிறது, அங்கே போனால் நான் அவங்கள கெட்ட கெட்ட வார்த்தையாக திட்டுவேன். எப்படி பாவம் உங்களால் அவங்கள திட்ட வேண்டியது வரும். புரியுதா? அப்போ அந்த ஆன்மா நமக்குள்ளே இருக்கும்போது நாம் போய் இன்னொரு பக்கம் இருக்குன்னு தேடினோம்னா எப்படி சரியா? அதுக்கு தான் சொல்கிறேன், ஆன்மாவோட ஆன்மாவை கலந்து பயணம் பண்ண தெரிஞ்சுக்கிட்டா அவனுக்கு எதுவுமே இல்லை.
கலந்து பயணம் பண்ணுவோம்.
எப்படி அவனுக்கு
எந்த இதுவுமே இல்லை.
எதுவுமே இல்லை. நோயே இருந்தால் கூட அவன் அதை பற்றி கவலைப்பட மாட்டான். அட போட, அது வந்து இருக்கணும்னு கொஞ்ச நாளைக்கு இருந்துட்டு போட்டும் போ, அதாசையே ஏன் நாம கெடுப்பானே, அப்படி தான் போக சொல்லும். ஐயோ இப்படி இருக்கே அந்த பதட்டம் வராது. என்ன நோய் வந்தாலும் சரி, இந்த இயற்கையோட இயற்கை கலந்துடுறோம் இல்லையா நம்ம.
ம்.
அதுக்கப்புறம் என்ன இருக்குது? அது வந்து நம்மளை என்ன செய்ய போகுது? மச்சமுனின்னு ஒருத்தர் இருந்தார்.